நினைச்சு போவாங்க. ஒருவேளை அவர் பார்த்துட்டாருன்னா தப்ப முடியாது. யார் அங்கே போறது? இன்னாரா என்னை பார்த்தும் பார்க்காம போறீங்க வா. ஏயா என்னை பகைக்கலான்னு முடிவு பண்றியா? என்னை எதிர்த்து நீ வாழ முடியுமா? நான் இல்லாத இடம் இருக்குமா? நீ என்னைய பகைச்சிக்கிட்டு என்னை பார்த்தும் பார்க்காத மாதிரி போற. டே, எந்த இடமா இருந்தாலும் இந்த பன்னீர்செல்வம் இருக்கணும் பாரு. நான் ரொம்ப நாள் யோசிச்சது உண்டு. என் கூட எல்லாரும் பேசுவார். பன்னீர்செல்வம் எந்த இடத்துலையும் இருக்கணும்னா எதுக்கு சொல்றாரு? அவர் சொல்லிட்டு சொல்லுவார், வாழ்ந்த வீடுனாலும் நான் இருக்கணும், செத்த வீடுனாலும் நான் தாண்டா இருக்கணும் பாரு. வாழ்ந்த வீட்லையும் நான் இருக்கணும், செத்த வீட்லையும் நான் தான் இருக்கணும்னா என்ன அர்த்தத்தில் சொல்றாரு? ஒரு கல்யாண வீடுனாலும் பன்னீர் தேவைப்படும், செத்த வீடுனாலும் பன்னீர் தேவைப்படும், செத்த வீடுனாலும் செல்வம் தேவைப்படும். அதனால கல்யாண வீடுனாலும் செல்வம் தேவைப்படும். செல்வம்ங்கிற காசு வேணும், பன்னீரும் வேணும். அதனால பன்னீர் செல்வத்தை பகைக்காத எந்த வீட்டுக்கும் பன்னீர் செல்வம் தேவைம்பாரு. அவர் சொன்னதுல ஒரு அர்த்தம் இருந்துச்சு. இப்ப பாருங்க நிலைமைய. கோயில் திருவிழா கும்பாபிஷேகம்னாலும் சாராய கடை ஊருக்குள்ள வந்துருது. வீட்டில் யாராவது இறந்து போனாலும் சாராய கடை வீட்டில் வந்துருது. எப்படி முன்னேறி இருக்கிறோம் பத்தியெல்லாம்? அதை பத்தி யாருக்காவது சிந்தனை இருக்கா? அதை பத்தி யாருக்காவது கவலை இருக்கா?